ராமநாதபுரத்தில் திமுக சார்பில் வேட்பாளர் அறிமுக கூட்டம். ராமநாதபுரம் கேணிக்கரை அருகே தனியார் மகாலில் திமுக சார்பில் அனைத்து கட்சிகளையும் அழைத்து இந்தியா கூட்டணியில் ராமநாதபுரம் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் இந்தியா யூனியன் முஸ்லீம் லீக் வேட்பாளர் நவாஸ்கனி அறிமுக கூட்டம் திமுக மாவட்ட செயலாளர் மற்றும் ராமநாதபுரம் சட்டமன்ற உறுப்பினரான காதர் பாட்சா முத்துராமலிங்கம் தலைமையில் பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் ராஜ கண்ணப்பன் முன்னிலையில் நடைபெற்றது. கூட்டத்தில் இந்தியா கூட்டணியில் இடம்பெற்றுள்ள அனைத்து கட்சியின் மாவட்ட செயலாளர்கள் கலந்து கொண்டு வாழ்த்தி பேசினர். இதில் சென்ற பாராளுமன்ற தேர்தலை விட இந்த தேர்தலில் ஏணி சின்னத்தில் போட்டியிடும் இந்தியா யூனியன் முஸ்லீம் லீக் வேட்பாளர் நவாஸ்கனிக்கு அதிகப்படியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டது.
உறுப்பினர், கழக விவசாய அணியினுடைய துணை செயலாளர் திருவா.
போன தடவை வேறு, சட்டமன்ற தேர்தல் வேறு. இந்த தடவை மூன்று லட்சம் ஓட்டுகளுக்கு வித்தியாசத்திலே நாங்கள் வெற்றி பெறுவோம். அந்த தொகுதிக்கு ஐம்பதாயிரத்துக்கு குறையாமல் என்று ஆணித்தரமாக சொல்லியிருக்கிறேன். அதற்கான நடவடிக்கை நடக்கும். இது ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை. யார் நிற்கிறாங்கன்றதெல்லாம் ஒன்றும் யோசிக்க வேண்டியதில்லை. ஓபிஎஸ்ஸாக இருந்தாலும் சரிதான், இபிஎஸ்ஸாக இருந்தாலும் சரிதான், நாங்கள் போகிற யாரும் கிடையாது. நான்லாம் அமைச்சராக இருந்த பொழுது எம்ஜிஆர் இருந்தார், ஜெயலலிதா இருந்தார், கட்சி வேறு வேறு இடத்துல.
இவர் வெற்றி பெற்றால் கடந்த தேர்தலிலே சொன்னார்களாம், மத பிரச்சனைகள் இங்கே வரும், மத ரீதியாக சண்டைகள் ஏற்படும் என்றெல்லாம் சொன்னார்கள் என்று. எங்களுடைய கட்சி உங்களுக்கெல்லாம் தெரிந்திருக்கும். எங்களால் எங்கேயும் மத ரீதியாக பிரச்சனை வருவதல்ல, எங்கேனும் பிரச்சனை ஏற்பட்டால் அங்கே போய் அங்கே சமாதானம் செய்து ஒற்றுமை ஏற்படுத்தக்கூடிய, அமைதி ஏற்படுத்தக்கூடிய கட்சி. தமிழகத்தில் மட்டுமல்ல, இந்தியாவில் எங்கே ஏற்பட்டாலும் சரி, உங்களுக்கெல்லாம் தெரியும், மணிப்பூரில் மிக